Bakthi Glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் இப்பொழுதெல்லாம் பிரபலமாக பேசப்பட்டு வழிபட்டு வரும் தெய்வமாக விளங்கக்கூடியவள் எனக்கு தாயாக இருந்து எனக்கு அருள்பாலித்து வரும் அந்த மகா வாராகி தான். அடியேன் வாராகி உபாசகர். எனவே வாராகியை பற்றி பல விதமான கருத்துக்கள் வந்து கொண்டிருக்கிறது. எப்படி வழிபடலாம், வீட்டில் வைத்து வழிபடலாமா, சிலை வைத்து வழிபடலாமா, பல்வேறு சந்தேகங்களுக்கு இந்த பதிவு கண்டிப்பாக தீர்வு தீர்வளிக்கும் அப்படின்னு சொல்லி இதை நீங்கள் கவனமாக கேட்டு வாராகி எப்படி வழிபடணும், வழிபட்டினால என்ன பலன்கள், அது மாதிரிலாம் தெரிஞ்சு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக அவள் அருள் பெற்று எல்லா நலமும் பெற்று வாழப்போறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி இப்போது என்னுடைய குருநாதனை வணக்கம். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மன் மகா காளி வணக்கம். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என் உபாசன மகா வாராகி. ஓம் மகிஷத் பஜாய வித்மகே சண்டகஸ்தாய தன்னோ வாராகி பிரச்சோதயாத். என்னோட உபாசன மகா பகலாமுகி வணக்கம். ஓம் பகலாமுகி வித்மகே சம்பின்சதம் தன்னோ தேவி பிரச்சோதயாத். வாராகி இப்பொழுதெல்லாம் நிறைய பிரபலமாக்க பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு தெய்வமாக காட்சிகள். அவள் பழைய எல்லோருக்குமே ஒரு நேரங்காலம் வரும். அது மனிதர்களாகட்டும் இறை சக்திகளாகட்டும். அவ்வகையிலே தான் இந்த வாராகி இப்பொழுதுள்ள காலம் வராகி யுகம் என்று கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட காலமாக தான் இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வாராகி சப்த மாதாக்களிலே ஒருத்தியாக சொல்லப்படுகிறாள். ஐந்தாவதாக வரக்கூடியவள், ஐந்து என்றால் பஞ்ச பஞ்சமி, பஞ்சமி நாள், பஞ்சமி திதி அவர் சொல்கிறோம் இல்லையா, அந்த அந்த பஞ்சமி தாய் என்று போற்றப்படுகிறாள். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சப்த மாதாக்களை சப்த மாதாக்கள், சப்த கன்னிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். சப்த க கன்னிகள் என்று அழைக்கக்கூடிய அந்த கன்னிகள், கன்னி தெய்வம், கன்னிமார்கள் சொல்லுவாங்க அந்த காலத்தில். அப்பொழுதெல்லாம் சிலை வழிபாடு இல்லை, செங்கற்கள் வைத்து தான். எங்கே பார்த்தாலுமே ஒரு ஏழு செங்கல் வச்சுருவாங்க. வச்சு அதில் மஞ்சள் குங்குமம் தடவி வணங்கி வருவாங்க. அது சப்த சப்த மாதானவங்க, சப்த கன்னினுவாங்க. இது கிட்டத்தட்ட பதினாறாம் பதினேழாம் நூற்றாண்டில் இருந்து வந்தது. அதுக்குன்னு பிறகு தான் சிலை வழிபாடு வந்தது. சோழர்கள் காலத்தில் தான் இந்த வாராகியுடைய வழிபாடு பிரசித்தி பெற்றது. அதனால தான் அந்த தஞ்சை பெரிய கோயிலில் வாராகி அம்மனுக்கு தனியாக சன்னதி வைத்து ராஜராஜ சோழன் வணங்கி வந்தார். சோழர் காலத்திலே சிலை வழிபாடு வந்து பிரசித்தி பெற்று விளங்கி வருகிறது. அந்த வகையிலே வாராகி பன்றி ரூபம் பெற்றவள். தலை முகம் மட்டும் பன்றி ரூபமாக இருக்கும்.
எப்பயுமே ஒரு மாறுபட்ட உருவம் கொண்டவர்களுக்கு சக்தி அதிகம் என்று சொல்லப்படுகிறது. அவ்வகையிலே பார்த்தீங்கன்னா யானை தலை வைத்த விநாயகர், சிங்கம் தலை வைத்த நரசிம்மர், பிரத்யங்கரா, இது மாதிரி எல்லாமே மாறுபட்ட முகத்தோடு இருக்கக்கூடியவர்கள் அவர்களெல்லாம். அந்த வகையிலே வாராகிக்கு பன்றி ரூபம். கிருஷ்ணர் அவ அவதாரத்திலே வராக அவதாரம் என்று ஒன்று இருக்குது. அந்த பன்றி முகம் கொண்ட கிருஷ்ணருக்கு வராக பெருமாள் என்று பெயர் விளங்கி வருகிறது. அந்த வகையிலே இந்த வாராகி அம்மனுக்கும் அந்த பெயர். சப்த மாதாக்களிலே ஐந்தாவது மாதாக விளங்கக்கூடியவள். லலிதா திரிபுர சுந்தரினுடைய படைத்தளபதியாக போற்றப்படுகிறவள். படைத்தளபதி என்றால் இட்ட வேலையை செவனே செய்து முடிக்கக்கூடியவள். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படிதான் அவளுக்கு தெரியும். பயங்கர கோபக்காரி, ஆனால் நல்ல குணமும் இருக்கும். கோபம் இருக்கும் இடத்தில் தான் குணமும் இருக்கும். அந்த வகையிலே அவள் சாந்த சுரூபிணியவள் தான். நல்லவள் நல்லவள், கெட்டவளுக்கு கெட்டவள். இவளும் அந்த காளி தேவி மாதிரி தான் உக்கிரமான பெண் தெய்வமாக போற்றி வழங்கப்படுகிறாள். இவளை வீட்டில் வைத்து வழிபடலாமா? கண்டிப்பாக வழிபடலாம். போட்டோ வைத்து வழிபடலாம். பயப்படுபவர்கள் வெறும் விளக்குழியிலே வழிபடலாம். சிலை சிலை வைத்து வழிபடுபவர்களுக்கு முன்னே சொல்லியிருக்கிறேன், சிலை பெரியதாக இருக்கக்கூடாது. ஒரு கட்டை விரல் அளவு, அது மேக்ஸிமம் இல்லைன்னா ஒரு ஆறு அடி அவ்வளோதான் இருக்கணும், அவ்வளோதான் இருக்கணும். பெருசாக பெருசாக எது எது அதுக்கு தீனி போடுறது கஷ்டம். நெய்வே நெய்வே நைவேத்தியம் பண்ணணும், முறைப்படி பராமரிக்கணும், தினசரி அபிஷேகம் பண்ணணும். இதெல்லாம் வீட்டில் பண்ண முடியாது. வெளியில் அதுக்குன்னு நியமிக்கப்பட்டவங்களுக்கு பல பேர் வரக்கூடிய தொழிலே அதான். அவங்களுக்கு காலைல வந்தாங்கன்னா அது முடிச்சுட்டு தான் அப்புறம் போ வீட்டுக்கு போவாங்க. அதுமாதிரி சாயந்தரம் வந்தாங்க முடிச்சுட்டு தான் போவாங்க. நீங்கள் அப்படி இல்லை. அது மூலம் நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இந்த ஃபாஸ்ட் லைஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சக்கரமாக சுழண்டுக்கிட்ட இந்த வாழ்க்கையில் எப்படி அவளை கவனிக்க முடியும்? அதுக்கு தான் சின்னதாக வச்சு வழிபடலாம். அது கூட உள்ளன்போடு அவளை வணங்குறவர்கள், அவருடைய பக்தர்கள் வழிபடலாம். அந்த வாராகியை குலதெய்வமாக நினைத்து வைத்திருப்பவர்கள் வழிபடலாம். ஆன்றோர்கள், சான்றோர்கள், பெரியவர்கள், ஜோதிடர்கள், அருள்வாக்கு அருளாளர்கள், உபாசகர்கள், இப்படியெல்லாம் வழிபடலாம். அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அவங்களுக்கு ஒன்றும் வராது. ஏன்னா அவளையே நம்பியிருக்காங்க அவங்க. சாதாரண மக்களுக்கு தான் பிரச்சனை வரும். ஏனென்றால் அவர்கள் ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் இருப்பாங்க. இவ்வளோ நம்பலாமா, நம்பக்கூடாதாமா, வைக்கலாமா, வைக்கக்கூடாதா, சிலை வச்சு வழிபடலாமா, படம் வச்சு வழிபடலாம், இப்படி தான் உங்கள் சந்தேகங்கள் மனப்பான்மை இருந்துகிட்டே தான் இருக்கும். யார் என்ன சொன்னாலும் அது போகாது உங்களை விட்டு. இதுதான் அதுதான் மனித இயல்பு. அதனால தான் சொல்கிறேன், ஒரே தீவிரமாக ஒரே பற்றோட கண்டிப்பாக அவள் மேல் சரணாகதி அடைந்து நீங்கள் வழிபட்டு வந்தீங்களால் கண்டிப்பாக அவர்களுக்கு அருள் கிடைக்கும். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. இந்த வாராகி வழிபடும் போது பஞ்சமி தினம் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அன்றைய தினம் அவளுக்கு நல்ல சிறப்பான அபிஷேகங்கள்லாம் பண்ணி ஆடை அணிவித்து நைவேத்தியம் செய்து வழிபடலாம். அவருக்குரிய வழிபாட்டு காலம் சொல்லும்போது பிரம்ம முகூர்த்தத்தில் வழிபடலாம். பகல் பன்னிரெண்டு மணியில் பன்னிரெண்டு ஒன்று அந்த மணியில் அந்த நேரத்தில் வழிபடலாம். இரவு எட்டுலேருந்து பத்து, இந்த மூன்று காலங்கள் சொல்லப்பட்டு மற்ற நேரத்தில் வழிபடக்கூடாது.
அவள் கோவக்காரி இல்லையா, சரி திடீர்னு கோவம் வரும். தூங்கின்றவங்களை எழுப்பினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான். அதே மாதிரி அவளை வழிபடக்கூடியவர்களுக்கு தீய சக்திகள், எதிரிகள் தொல்லை இதெல்லாமே தீர்ந்துடும். கடன் பிரச்சனை தீரும். வழக்குகள் இருந்தால் தீ தீர்ந்து விடும். எதிரிகள் தொல்லை, சத்ரு ஜெயம், வழக்க மு முடிவுக்கு வர்றது எல்லாமே நடக்கும். இது மாதிரி விஷயத்துக்குள்ள அவள் தான் முக்கியமான காரணமாக விளங்குறாள். அவள் விஷ்ணுவின் சொரூபமாக விளங்குறதுனால அவள் லட்சுமி அம்சமாக கூட விளங்கப்படுகிறாள். நம்மளுக்கு பண பற்றாக்குறை இருக்குது, பணம் தட்டுப்பாடு இருக்குது, வராமல் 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 இருக்குது, அதெல்லாமே வழிபடலாம் அவளை. அதற்குன்னு ஒன்று தினங்கள் இருக்குது. அப்போ அவளுக்கு அஷ்டமி என்று வழிபட்டால் உங்களுக்கு வராத பணங்கள் வந்து சேரும். பஞ்சமி என்று வழிபட்டால் தீராத பிரச்சனை தீரும். அமாவாசை என்று வழிபட்டால் நோய் நொடிகள் எல்லாம் விலகிடும். பௌர்ணமியில் வழிபட்டால் திருமணம் கைகூடி வரும், புத்திரபாகியம் கிடைக்கும். இது மாதிரிலாம் சுபகாரியங்கள் நடக்கும். இது மாதிரிலாம் வராகி வாராகி வழிபடலாம். செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு இது சாதாரணமாக எல்லாம் வழிபடக்கூடிய நாட்கள். அன்றைய தினமும் வழிபட்டு வரலாம். பெரும்பாலும் அவளுக்கு பஞ்சமி அன்று ஐந்து தீபங்களை ஏற்றி வழிபடணும். வீட்டிலையும் ஐந்து தீபம் வழிபடலாம், கோயிலையும் ஏற்றலாம். இதில் ஒரு சந்தேகம் பல பக்தர்களுக்கு உண்டது, எலுமிச்சை தீபம் வீட்டில் போடலாமா கூடாதா? கண்டிப்பாக கூடாது. எலுமிச்சம் பழம்ன்றது அதை அறுத்து தான் போடுறோம். அறுக்கும்போது பலி கொடுக்குற மாதிரி ஆகிடுது. அது வந்து கோவிலில் தான் போடணும், இறைசக்தி உள்ள இடத்துல தான் போடணும், வீட்டில் போடக்கூடாது. வீட்டில் சாதாரண தீபம் தான் போடணும், அகல் விளக்கு தீபம் தான் போடணும். எலுமிச்சம்பழ தீபம் கோயிலில் தான் போடணும். அதே மாதிரி பூசணி தீபமும் கோயிலில் தான் போடணும். அதே மாதிரி இலை வைத்து தேங்காய் உடைத்து தீபம் போடுறதும் கோவிலில் தான் போடணும், வீட்டில் போடக்கூடாது. இதெல்லாம் தெரிஞ்சு பண்ணுங்கள். நீங்கள் பாட்டு யாரோ ஏதோ சொல்கிறான்னு சொல்லி செஞ்சிட்டிங்கன்னா அதனுடைய வரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு விபரீதமாக இருக்கும். நிறைய பேர்கிட்ட அப்படி தான் கேட்குறாங்க. அவங்க அந்த மாதிரி கேட்டு பண்ணிவிட்டு பிரச்சனையை சந்தித்த பிறகு நான் வாராகி உபாசனம் தெரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட கேட்கும்போது நான் அவங்களுக்கு பதில் கொடுத்து நல்லபடியாக கொண்டு வரேன். அதுக்காக அவங்களை பயமுறுத்த மாட்டேன். வாராகி வழிபடுங்க, இந்த மாதிரி செய்யுங்க, இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். கண்டிப்பாக நல்லது நடந்திருக்கு. அவங்க நடந்துருச்சு, அதுக்கப்புறம் நல்லது நடந்திருக்கு. அதனால் வாராகி வழிபடுவது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை, நல்ல விஷயந்தான். வழிபடலாம், நான் சொன்ன மாதிரி வழிபடலாம், உள்ளன்போடு வழிபடலாம். அவளை வழிபட வழிபட உங்களுக்கு எல்லா வசதிகளும் மேம் மேம்படுத்தப்படும். வராத விஷயங்கள்லாம் நடக்கும், நடக்காத விஷயம் நடக்கும். அது மாதிரிலாம் உண்மையான விஷயம். அவர்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டிங்கன்னா அவ எல்லாமே பார்த்துப்பா. அப்படிப்பட்ட ஒரு விஷயமாக தான் இருக்குது இந்த வாராகி வழிபடுறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வாராகியை வந்து அவள் அஷ்டகாலின்ற பேர் அஷ்ட வாராகின்னு சொல்லப்படுறா. அந்தினி, ருந்தினி, ஜம்பினி, மோகினி, ஸ்தம்பினி, திரஸ்கரணி, லகுவாராகி, சொப்ன வாராகி, இப்படி எட்டு வகையான வாராகியை அவரை வழிபடலாம். லகு வாராகின்றது தாயாவளை ஏற்றுக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு நல்ல பாசத்தோடு இருந்து நல்லா செய்வா போவா. சொப்ன வாராகியை வந்து இப்போ உள்ள காலகட்டத்தில் உங்களுக்கு இளைஞர்கள் வழிபடக்கூடிய தெய்வமாக விளங்குறார். இளைஞர்களுக்கு வந்து தீய சக்திகள், அவருக்கு விபரீத எண்ணங்கள் இதெல்லாம் வரும். தூக்கத்தில் அவங்களுக்கு பெரிய பெரிய கனவு கண்டுவாங்க, பயப்படுவாங்க. அவங்களுக்கு ஏற்ற தெய்வமாக சொப்ன வாராகி விளங்குகிறாள். திரஸ்கரணி வணங்கினா நடக்காத விஷயம் நடக்கும். திரஸ்கரணி தான் அந்த போரில் அரக்கனை அழிக்கும் போது முக்கிய பங்கு வகிச்சவர். அந்த திரஸ்கரணின்ற உருவத்தை பேர் கொண்டு அவளை போற்றி வணங்கினால் முடியாத விஷயம் முடியும். இதுதான் உண்மையான விஷயம்.
இது மாதிரி அஷ்டவாராகியும் வச்சு வழிபடலாம். இது நான் பல பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன். அஷ்டவாராகின்ற போது அந்த ஆலயம் அஷ்டவாராகி ஆலயம் இருக்கும், அங்கே போய் சென்று வழிபடலாம். இல்லை என்றால் எட்டு அஷ்ட வாராகி படங்களை வைத்து அன்ற அஷ்டமி அன்று அஷ்டமி அன்று எட்டு படங்களை வைத்து வழிபட்டு அதன் பிறகு அந்த எடுத்துடணும். ஒரு படம் மட்டும் வச்சுக்கணும், மீதி ஏழு படத்தை வச்சு கொலு வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கிறோம் இல்லையா நவராத்திரியில், அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். அஷ்டமி அன்னைக்கு அந்த அஷ்டவாராகி வழிபடலாம். அஷ்டமி அன்று மட்டுமல்ல, ஒவ்வொருக்குமே சந்திராஷ்டம தினங்கள் என்று வரும். சந்திராஷ்டம்னாலே அஷ்டமம், அஷ்டமத்தில் சந்திரன் இருப்பான். அந்த நேரத்தில் வாராகி வழிபடுபவர்கள் இந்த அஷ்டவாராகி படத்தை அந்த சந்திராஷ்டம தினங்கள் ஒரு இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் இருக்கும், அது வரைக்கும் வைத்து வழிபட்டு அதன் பிறகு அந்த ஏழு வாராகி படங்கள் வைத்து தனியாக பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். முக்கியமான தினங்கள் மட்டும் இந்த நான் சொன்ன அந்த சந்திராஷ்டம தினங்கள், அஷ்ட அஷ்டமி நடக்க தேதியக்கூடிய அன்றைய தினம், அப்போது அந்த மாதிரி இங்கே வழிபடலாம். முடியாத விஷயங்கள் முடிச்சு கொடுப்பா. இதனால் இறைசக்தி கூடும். வீட்டிலே அவதாரம் எடுக்க எடுக்க இறைசக்திகள் கூடும் கண்டிப்பாக. இப்படி தான் வாராகி வழிபடணும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வாராகி வாராகி கண்டிப்பாக உங்களை அவள் தேர்வு செய்திருந்தால் ஒழிய நீங்கள் அவள் பக்கம் போக முடியாது. அவளை உங் அவள் உங்களை விரும்பினால்தான் நீங்கள் அவளுடைய பக்தராக முடியும், அவளை வழிபட முடியும். இந்த பதிவில் இன்னும் சொல்கிறேன், நிறைய பேர் இஷ்டத்துக்கு உயரமான சிலையெல்லாம் வைக்கிறாங்க, போகிறாங்க. அதெல்லாம் தவறான விஷயம். வைக்கட்டும், ஆனால் அதுக்கேற்ற செலவு இருக்கணும், அதற்கேற்ற வழிபாடு இருக்கணும், அதெல்லாம் செய்யணும். சிற்பசாஸ்திரம் தெரிஞ்சிருக்கணும். அடியனை எல்லாம் தெரிஞ்சு வந்திருக்கனால தான் சொல்கிறேன், இல்லைன்னா சொல்ல முடியாது, என்னாலும் சொல்ல முடியாது. ஐம்பது வருட காலமாக நான் இந்த ஜோதிடத்தில் மான்மி இருப்பேன் என்றால் அப்போ எல்லாவற்றையும் தெரிந்து தான் வந்திருப்பேன், தெரியாமல் யாரும் வந்திருக்க முடியாது. அப்பொழுது அதன்படி அந்த உருவ வழிபாடுகளை குறைத்து கொள்ள வேண்டும். மேன்மேலும் வாராகி வழிபடுவது நல்லதுதான். எந்த ஒரு சக்தி என்னுடைய உபாசனை தெய்வங்கள் அந்த என்னோட தாயாக ஏற்றுக்கொண்ட அந்த வாராகி எல்லோரும் வழிபடுவதற்கு எனக்கு ரொம்ப பிடிச்சமாக தான் இருக்கும். ஆனால் அது கரெக்டாக பிடி முறைப்படி வழிபடணும், நல்லா வழிபடணும், அவளுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும்னு தான் நான் விரும்புகிறேன். அது மட்டும் நீங்கள் கடைபிடிச்சி வந்தீங்கன்னா உங்களுக்கு வாராகியால் பெரிய வரம் கிடைத்து அவளால் முடியாத விஷயம் இல்லை. நான் நிறைய உணர்ந்திருக்கேன். அவள் வழிபட ஆரம்பிச்சதுலேருந்தே நான் உணர்ந்திருக்கேன். நான் உபாசனை பெற்று வாராகி தாசர் என்ற ஒரு குருவோடும் சென்று நான் உபதேசம் பெற்று தான் அவளை வழிபட்டு வருகிறேன். அதன்படி நான் தீட்சையை கொடுக்கவும் தயாராக இருக்கிறேன் இப்பொழுது. அப்படி வாராகியை வழிபடுபவர்கள், என்னிடம் தீட்சை பெறுபவர்கள் கண்டிப்பாக என்னுடைய தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்கலாம். நான் தீட்சை கொடுப்பேன், நேரிலும் கொடுப்பேன், தொலைபேசி வாயிலாகவும் கொடுப்பேன். அப்பொழுது அதன்படி நீங்கள் சந்தேகங்களுக்கும் நீங்கள் என்னிடமிருந்து தெரிந்து கொள்ளலாம். நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி இந்த வாராகி வழிபடும் முறையை சொல்லியிருக்கேன். வாராகியுடைய பலன்கள், அவள் வழிபட்ட பலன்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அவளுக்கு வந்து கெட்டதை நினைக்கக்கூடாது, போட்டி பொறாமலாம் படக்கூடாது, மற்றவங்கள மேலே பழிக்கு பழி வாங்கணும்னு நினைக்கக்கூடாது. அவளே பார்த்து பாடலாம். அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு பேசாமல் இருக்கணும். அவர்கிட்ட பேசணும். தினசரி எழுந்து நம்ம கூட நம்ம ஒரு அம்மா இருந்தால் நம்ம கூட அம்மா இருந்தால் அம்மாட்ட எப்படி பேசுவோம்? காலில் பேசலாம், பதில் வெவ்வேறுலையும் பேசலாம், எந்த ஒரு விஷயமாலும் சொல்லலாம். இந்த விஷயத்தை முடிச்சு கொடுக்குமான்னு சொல்லலாம், நான் இது பண்ண போகிறேன்னு சொல்லலாம், நான் போயிட்டு வரமான்னு சொல்லலாம், வீட்டுக்கு வந்தோடனே வந்துட்டேன்னு சொல்லலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். அப்படியே நான் அப்படி தான் செஞ்சுட்டு வரேன்.
இது பார்ப்பதற்கு சிரிப்பாக இருக்கும், ஆனால் இது முக்கியமான விஷயம். எந்த அளவுக்கு நம்ம அவளை நேசிக்கிறோமோ அவள் நம்மளை அந்த அளவுக்கு நம்மளை நேசிப்பாள். இதுதான் உண்மையான விஷயம். நட்புல உறவுல பாருங்கள், நீங்கள் எவ்வளோ அளவுக்கு அவங்களுடைய தொடர்புல டச்சில் இருக்கீங்களோ, அவங்கள பற்றி பேசுவீங்களோ, அவங்களுக்கு உதவி பண்ணுறீங்களோ, அவங்களும் அது மாதிரி செய்வாங்க. அதே தான் மனிதர்களுக்கும் தெய்வங்களுக்கும் வேறு வேற்று இல்லை, ஒன்று தான். ஒளி வடிவம்னு சொல்கிறாங்க, இருந்தாலும் உருவ வழிபாடு நம்ம மனிதனால் இப்போ எப்படி படைக்கும்? மனிதர்கள் எப்படி இருக்காங்க? இவ்வளோ ஜீவராசிகளை படைத்த இறைவனும் ஏன் உருவமாக இருக்கக்கூடாது? நம்ம உருவமாக நினச்சா உருவமாக நம்ம காட்சி கொடுப்பாங்க. நான் கண்டிருக்கிறேன், நான் காட்சி கண்டிருக்கிறேன். அது சொன்னால் வெளியில் சிரிப்பார்கள், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. காட்சி நான் கண்டிருக்கிறேன். அதனால் உருவ வழிபாடு, உருவ வழிபாடுனா நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த உருவத்தில் தான் அவங்க வந்து காட்சி கொடுப்பாங்க. அதுதான் விஷயம். எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணமே பலிதமாகும். அதனால தான் இதனால் பண்ணிட்டு வாங்க. இந்த வாராகி வழிபாடு இவ்வளோ பிரசித்தி பெற்று விளங்குகிறது இந்த காலகட்டத்தில். இதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அவள் பாதுகாப்பு கொடுப்பா. அவள் வந்து படைத்தளபதினு சொல்லும்போது அவர் செக்யூரிட்டி கார்டு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அப்போது வீட்டுக்கும் நாட்டுக்குமே அவர் படைத்தளபதியாக இருப்பாள், பாதுகாப்பு கொடுப்பாள். அதனால் நம்ம வீட்டுக்கு வணங்குறது மட்டும் இல்லை, நம்ம நாட்டையும் அவள் வணங்கும் போது பாதுகாப்பு கொடுமா, அண்டை நாட்டோட நம்ம போர் வரக்கூடாது, சுமூகமாக போயிடணும், நம்ம நாடு காப்பாற்றப்படணும், அப்போ தான் நம்மளும் காப்பாற்றப்படுவோம். அது மாதிரிலாம் வேண்டிட்டு வந்தால் சுயநலமும் இருக்கணும், பொதுநலமும் இருக்கணும். இது ரெண்டுமே இருந்தால் கண்டிப்பாக அவள் கண்டி காட்சி தந்து அருள் கொடுப்பாள். உங்களுக்கு பல வகையிலுமே வாழ்க்கையில் முன்னேற்றம் செய்வாள் சொல்லி நீங்கள் இந்த வாராகி வழிபாடு இப்படி தான் செய்யணும், அவளை வணங்குனா இந்த அந்த பலங்கள்லாம் கிடைக்கும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதன்படி நீங்கள் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் என்னிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம்னு சொல்லி எல்லா நாளும் பெற்று வாழப்போங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.